ஐயனார் துணை நெக்ஸ்ட் வீக் நியூ ப்ரோமோ. நிலா வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பொண்ணு கூட வந்து பேசிட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த பொண்ணு வந்து அவங்களுடைய பர்த்டேக்கு வந்து இன்வைட் பண்ணியிருப்பாங்க. சோழனுமே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது அந்த பொண்ணுடைய நிறைய ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்ச முக்கியமான ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டு எல்லாருமே வந்திருப்பாங்க. அங்கே கேக் கட்டிங்கெல்லாம் பண்ணிவிட்டு நம்மளுடைய சோழன் கூட ரொம்ப க்ளோஸாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துப்பாங்க. சோழன் இருந்துட்டு ஒரு மாதிரி பதட்டமாக பயத்தோடையும் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவரை வந்து ரொம்ப காதலிக்கிறாமா, யார் முதல்ல ப்ரப்போஸ் பண்ணது, நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியே சோழன் ஷாக் ஆகுறாங்க. உண்மையிலேயே உங்கள் ரெண்டு பேருடைய பேர் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு அந்த லேடியுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, சூப்பர் சூப்பர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து சோழனும் வந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கேக் கட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு சரி நான் கிளம்புறேன் டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுவார். வெளியே வந்து நிலாவுக்காக வந்து நம்ம வெறுப்பேற்றுறோம்னு சொல்லிட்டு தப்பான வழியில் போய்கிட்டு இருக்கோமோ அப்படின்றாங்க. இந்த விஷயத்த ரொம்ப வளர விட்டுட்டோமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம் போல், தேவையில்லாமல் இந்த பொண்ணுடைய மனசுலேயும் ஆசையை வளர்த்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டோமேன்ட்டு சோழன் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி இந்த பொண்ணு இந்த அளவுக்கு ஆசைகளோடு இருந்திருக்கேன்ட்டு நினச்சி கவலைப்படுறாங்க சோழன். அதோடு இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.